வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PM Kisan Samman Nidhi திட்டத்துல இருந்து ஒரு சூப்பரான அப்டேட் தாங்க வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 20வது தவணை தொகை பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு செலுத்த போறாங்கன்னு சொல்லிட்டு தான் மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. ஸோ PM Kisan Samman Nidhi திட்டத்துல இருந்து இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 19வது தவணையாவது வெளியிட்டிருப்பாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் மாத கடைசியில பார்த்தீங்கன்னா இந்த 20வது தவணை தொகையானது ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமா மத்திய அரசு பார்த்தீங்கன்னா இந்த தவணை தொகையை பத்தி ரிலீஸை பத்தி பேசியிருக்காங்க. ஸோ அதற்கு முன்னாடி நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா eKYC problem இருக்கு. ஸோ அந்த eKYC problem இருக்கிற விவசாயிகள் கண்டிப்பாக eKYC பண்ணிக்கிங்க. ஸோ அப்படி eKYC பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு இந்த பணமானது வரும். ஸோ தவணை தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20வது தவணை தொகை இந்த மாதம் ஜூன் 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த தவணை தொகையானது நீங்க வர்றதை எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் பல லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்துல பார்த்தீங்கன்னா பயன்பெற்று இருக்காங்க. இந்த திட்டமானது எப்ப தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு திட்டங்க. இதுவரை மொத்தமாக பார்த்தீங்கன்னா 38,000 ரூபாய் பார்த்தீங்கன்னா தவணை தொகையை விவசாயிகள் பெற்றுட்டு இருப்பாங்க. ஸோ பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்த ஒரு திட்டம் தாங்க இந்த திட்டம். விவசாயிகளுக்கு ரொம்பவே ஒரு அருமையான திட்டம்னு கூட சொல்லலாம். நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா பல லட்சம் விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற்றுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த தவணை தொகையை எதிர்பார்த்து நிறைய விவசாயிகளும் இருக்காங்க. ஸோ இந்த மாசம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சூப்பரான அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம PM Kisan Samman Nidhi திட்டத்தின் தமிழக விவசாயிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்துல மட்டுமே 47 லட்சம் விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா பயன்பெற்று இருக்காங்க. அது மட்டும் இல்லாம திருவண்ணாமலை மாவட்டத்துல மட்டும் அதிகபட்சமா 3.24 லட்சம் விவசாயிகள் இந்த தவணை தொகையை பார்த்தீங்கன்னா பெற்றிருக்காங்க. ஸோ திருவண்ணாமலை மாவட்டம் தான் இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான PM Kisan Samman Nidhi திட்டத்துல அதிகப்படியான விவசாயிகள் இருக்கிற ஒரு மாவட்டம்னு கூட சொல்லலாம். இந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய் பார்த்தீங்கன்னா தவணை தொகையாக அளிப்பாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு 3 தவணையா பார்த்தீங்கன்னா பிரிச்சு போடுவாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 20 தவணை கொடுத்துருக்காங்க. eKYC பண்ணவில்லை என்றால் விவசாயிகளுக்கு தவணை தொகை பார்த்தீங்கன்னா கிடைக்காது. ஸோ அதற்கு நீங்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க உங்களோட மொபைல் நம்பரை ஆதார் கார்டோட லிங்க் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் உங்க லேண்ட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கான்னு நீங்க செக் பண்ணிக்கணும். பேங்க் அக்கௌண்ட்டோட ஆதார் கார்டை லிங்க் பண்ணியிருக்கணும்.
அது மட்டும் இல்லாமல் உங்கள் பேங்க் பாஸ்புக்கோட ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அப்டேட்டடாக இருக்கணும். இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதார் கார்டோட eKYC நீங்கள் பண்ணணும். அதாவது ஆதார் கார்டு நம்பரை போட்டு நீங்கள் eKYCயில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு OTP வரும். ஸோ அந்த OTP நீங்கள் போட்டு என்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா eKYC பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிடும். இந்த மாதிரியான eKYC நீங்கள் பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கான அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 20வது தவணை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தாமதம் இல்லாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு தங்கு தடை இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாகவே கிரெடிட் ஆகும். இந்த eKYC அப்டேட்டை நீங்கள் பண்ணலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த 20வது தவணை தொகையானது விவசாயிகளான உங்கள் வங்கி கணக்கில் வரவு வைப்பதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிரமம் ஏற்படும். அதனால கண்டிப்பாக நீங்கள் இந்த eKYC அப்டேட்டை கண்டிப்பாக பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் PM Kisan பயனாளர்கள் உங்களோட பெனிஃபிஷரி ஸ்டேட்டஸை எப்படி செக் பண்ணுறதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்களோட மொபைலில் கூகுள் பேஜில் போயிட்டு PM கிசான்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்க. அதில் முதல்ல வரும் இன்டர்பேஸ், அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் ஓப்பன் பண்ண உடனே பெனிஃபிஷரி ஸ்டேட்டஸ் பேஜ்னு ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் 3ல பெனிஃபிஷரி ஸ்டேட்டஸ் என்ன காட்டும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே நீங்கள் ஏற்கனவே இந்த திட்டத்தில் இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் எண்ணை பார்த்தீங்கன்னா அதில் பயன்படுத்துங்க. அதில் ஆதார் எண்ணை போட்ட உடனே உங்களுக்கு ஒரு 4 டிஜிட்டல் OTP வரும். அந்த OTP போட்ட
இது வரைக்குமே PM Kisan Samman Nidhi திட்டத்திலிருந்து நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வாங்கியிருக்கீங்கன்றது ஃபுல்லாமே அந்த பேஜில் உங்களுக்கு ஷோ ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் RNR 15048ன்னு சொல்லக்கூடிய இந்த தெலுங்கானா சோனா மசூரி நெல் ரகத்தை பற்றி நீங்கள் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா குவிண்டாலுக்கு 3500 ரூபாய் வரைக்கும் வித்துட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் 2023ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டு இன்னைக்கு நாள் வரைக்குமே ரொம்பவே வெற்றிகரமாக இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே விவசாயிகளுக்கு நம்பகத்தரமான ஒரு நெல் ரகமாக இருக்குது. அந்த நெல் ரகத்தை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாமல் சம்பா பட்டத்திற்கு ஏற்ற நெல் ரகங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025-26 ஆண்டுக்கான சம்பா பட்டத்திற்கான நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா நம்ம பதிவிட்டிருக்கோம். அந்த நெல் ரகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாமல் மிஷின் நடவு செய்கிற விவசாயிகளை பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய் மானியம் தராங்க. அதனோட டீட்டெயில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாமல் PM Kisan Samman Nidhi திட்டத்தில் நீங்கள் 20வது தவணை பெறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் eKYC பண்ணியிருக்கணும். eKYC பண்ணாத விவசாயிகள் கூடிய சீக்கிரம் போய் நீங்கள் eKYC பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை ரொம்பவே பொறுமை காத்து பார்த்த அனைத்து விவசாய உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. அது மட்டும் இல்லாமல் நிறைய விவசாயிகள் வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்கும் அடுத்தடுத்து பண்ணுற ஒவ்வொரு ஷேருக்கும் நம்மளுக்கு அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், டாடா.